இந்த சீசன் பிக் பாஸ் மாதிரி இதுக்கு முன்னாடி இருந்ததே இல்லை. இப்போ கொஞ்ச நாள் நான் பார்க்குறதே இல்லை பிக் பாஸ். நான் பிக் பாஸோட ஃபேன் தான். ரொம்ப வெயிட் பண்ணுவேன் அடுத்த சீசன் எப்போ வரும் எப்போ வரும்னு. ஏதாவது ஒன்று ரெண்டு சீசன் வந்து டல்லாக இருக்கும், பட் பார்க்கவே முடியாது அப்படின்ற அளவுக்கு மோசமாக இருந்ததில்ல. பார்க்காம இருக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு தான் எல்லா சீசனும் இருந்திருக்கு. இந்த சீசன் ப்ரமோ பார்க்க கூட பிடிக்கல. ப்ரொமோ எப்பயுமே இதுக்கு முன்னாடி உள்ள சீசன் ப்ரொமோ எதுக்கு போடுவாங்க அப்படின்னா, ப்ரொமோ பார்த்து எப்படியா இன்னைக்கு இன்னைக்கு வெயிட் பண்ணி பார்ப்போம் இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ப்ரொமோலேயே பார்க்க பிடிக்கல. ஸோ அந்த அளவுக்கு ஃபுல் ஆஃப் நெகட்டிவிட்டி தான். நவரசமும் இருக்கும் இதுக்கு முன்னாடி இதில் சீசனில் ஆக்சுவலாக எதிர்பார்ப்போம். ரொம்ப நாராசமாக இருக்குது. இல்லை அரோரா வந்து சொல்லுவாங்க, இதுக்கு பேர் காதலா கன்றாவி காதல் அப்படின்வாங்க. அதே மாதிரி தான் காதல்ன்ற பேரில் கன்றாவி தான் நடக்குது. ஃபஸ்ட்டு வந்து சினிமா செலிப்ரிட்டிஸை கூப்பிட்டு வந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக டிவி செலிப்ரிட்டிஸ், அப்புறம் இன்னும் லோ பட்ஜெட்டில் வந்துட்டு யூடியூப் இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்தாங்க. இவங்க பட்ஜெட்டை குறைக்க குறைக்க வந்து ஷோ வந்து அந்த அளவுக்கு ரன் ஆக மாட்டேங்குது. டிஆர்பி ரேட்டிங் குறைஞ்சிட்டு தான் இருக்கும், பார்வையாளர்களும் கம்மியாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த சீசனோட Vijay T V Bigg Boss close பண்ணிடுவாங்க. நம்ம வேணால் டப்பிங் படம் பார்க்குற மாதிரி இனிமேல் டப்பிங் பிக் பாஸ் பார்க்க ரெடியாக வேண்டியதுதான். அந்த சேனலுக்கும் இன்னும் வருமானம் கூடும். Telugu Bigg Boss, Malayalam Bigg Boss, Hindi Bigg Boss, அதுக்கு வேணால் ரெடியாகும். அட்லீஸ்ட் வந்து அதில் சப்டைட்டில் இருந்தாவது பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.